Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் மாங்காய் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். மாங்காய் பற்றிய கனவு எதை குறிக்கும் என்றால், உங்கள் இளமை காலத்தின் நாட்களை நினைவூட்டும் ஒரு நபரை நீங்கள் சந்திப்பீர்கள். அவரை பார்த்ததும் உங்கள் பழைய நினைவுகளை நீங்கள் எண்ணி பார்ப்பீர்கள். நல்ல நேர்மறையான செய்திகளை கேட்கவிருப்பதையும் அதனால் மனதில் புதிய உற்சாகத்துடன் இருப்பீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம், அதன் மூலம் வசதி வாய்ப்புகளுடன் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நிறைய பச்சை நிற மாங்காய்களை கனவில் கண்டால் உங்கள் எல்லா விதமான எதிர்மறையான எண்ணங்களை விட்டுவிட்டால் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளை கண்டறிந்து அதை பயன்படுத்தினால் வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பச்சை மாங்காய்கள் உள்ள மாமரத்தை கனவில் கண்டால் உங்கள் மனதில் உள்ள எண்ணங்கள் நிறைவேறவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. பச்சை மாங்காயை உண்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கவிருப்பதையும் உங்கள் மனதில் இதுவரை இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கி மனதில் அமைதி, தூய்மை மற்றும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மாங்காயை சமைப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் மிகுதியான செல்வ வளம், வாழ்வில் வெற்றி மற்றும் சந்தோஷமான வாழ்வு அமையவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மாங்காயை பறிப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் காரியங்களை அவசரமாக செய்கிறீர்கள். எனவே பொறுமையாக யோசித்து செய்தால் வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மாங்காய் ஊறுகாயை கனவில் கண்டால் நீங்கள் உடல்நலக் குறைவாக இருந்தால் நீங்கள் குணம் பெறுவீர்கள். மேலும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றி அக்கறையுடன் இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. மேலும் மாம்பழத்தை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.